வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F W tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன், தொள்ளாயிரத்தி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்கு. இன்பில்ட் பவர் ஸ்டேரிங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன். டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணப்பாறை அருகில் தோகைமலை அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Swaraj seven three five F W tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.